சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்பசைஸ் பண்றான் அந்த ரப்பு யாருன்னு. பியூட்டிஃபுல்லான வசனம் அது. அல்லதி ஜஅல லக்குமுல் அர்த ஃபிராஷா வஸ்ஸமாஅ பினாஆ வ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஆ. அல்லாஹ் சொல்றான், இந்த இந்த பூமியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தட்டு அப்படி தட்டையாக்கியிருக்கிறான், ஃப்ளாட் ஆக்கியிருக்கிறான். ஃபிராஷ், ஃபிராஷ்னா அப்படி விரிச்சா அப்படி நிற்கும். அது விரிப்பு வந்து எப்படி எப்படி நிற்குதோ அது மாதிரி இந்த உலகத்தை ஆக்கியிருக்கிறான். ஸோ that முஃபஸிர்கள் சொல்கிறாங்க, ஸோ that மக்கள் மனிதன் வந்து நடக்கும்போது அவனுக்கு தலை சுத்தாமல் இருக்குது. சுப்ஹானல்லாஹ். ஸோ that அவன் நடக்கும்போது கீழே விழாமல் இருக்கான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி விரித்து வச்சதுனால, பூமி அப்படி விரித்து வச்சதுனால நமக்கு தெரியும் பூமி எப்படி சுற்றிட்டு இருக்குன்னு. நமக்கு எந்த எண்ணமுமே வராமல், அப்படியான எந்த தலை சுத்தும் எந்த ரியாக்ஷன்ஸ் எதுவுமே இல்லாமல் தாராளமாக நடந்து போகிறதுக்கும் இந்த உலகம் வந்து நமக்கு வசப்படுத்தி வைக்கப்பட்டிருக்குது. அதான் ஃபிராஷா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசப்படுத்தியிருக்கிறான் இந்த மனிதன் சந்தோஷமாக வாழணுங்கிறதுக்காக, திருப்தியாக வாழணுங்கிறதுக்காக, திருப்தியாக அவன் நடந்து போகணும், ஓடி போகணும், வியாபாரம் செய்யணும், எல்லாம் பண்ணணுங்கிறதுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இந்த சமாவாத்தை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்திருக்கிறேன்னு சொல்கிறான். வானங்களை உயர்த்திருக்கிறேன். சில ஆயத்துக்களை நான் படிக்கிறேன் பாருங்க. சூரத்துல் அம்பியால இருபத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்தை பத்தி சொல்றான். எப்படி சொல்றான்? வஜஅல்ன ஸமாஅ சக்ஃபம் மஹ்ஃபூதா. நாங்க அந்த சமாவாத்தை மனிதனுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒன்றாக வைத்திருக்கிறோம். யானி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்தை நமக்கு பாதுகாப்பான ஒன்றாக, கேடயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருக்கிறான். நம்ம தலைக்கு மேல கேடயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கின்றான். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வஹும் அன் ஆயாத்திஹா முஅரிதுன். இதெல்லாம் கண்கொண்டு பார்க்கக்கூடிய மனிதன் இதையெல்லாம் பார்த்தும் கூட தான் அல்லாஹ்வை வணங்காம இருக்கிறான், திரும்பி போறான் அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலையை பத்தி சொல்றான். வானத்திலிருந்து வரக்கூடிய மலையை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், சூரத்து நஹ்ல பதினாறு பத்துல அல்லாஹ் சொல்றான், லகும் மின்ஹு ஷராபுன். எவ்வளவு அழகா சொல்றான். யானி இந்த மலையிலிருந்து தான் நீங்க குடிக்கிறீங்க, தண்ணீர் உங்களுக்கு கிடைக்குது. வ மின்ஹு ஷஜருன், மரத்துக்கும் அதான் தண்ணீர். ஃபீஹி துசீமூன், அந்த மரத்தை தான் உங் நீங்க வளர்க்கக்கூடிய பிராணிகள் சாப்பிடுது. எப்படி அல்லாஹ் கனெக்ட் பண்றா பாருங்க. மலை இருக்குல்ல, அந்த மலையில தான் நீங்க தண்ணி குடிக்க, நீங்க உயிர் வாழ்றது அதுல தான், அதுல தான் வெஜிடேஷனும் உயிர் வாழுது. அந்த வெஜிடேஷனை சாப்பிட்டு தான் உங்களுடைய கால்நடைகளும் உயிர் வாழுது. அதுக்கப்புறம் அதை தான் நீங்க திங்கிறீங்க. இந்த சைக்கிளே மலையிலிருந்து தான் வந்துட்டு இருக்குது. இந்த மலையை நாங்க வானத்திலிருந்து தான் இறக்குறோங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றாங்க.
என்ன ஆயத்து?
இது வந்து சூரத்து நஹ்ல பதினாறு பத்து.
இன்னொரு ஆயத்தை பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலையை பத்தி பேசும்போது சொல்றான், மதாஅன் லக்கும் ஒலி அன்ஆமிக்கும். அல்லாஹ் அக்பர். மதா மதான்னா என்ன அர்த்தம்? இல்ல இல்ல மத்தான்னு சொன்னா பெனிஃபிட், ப்ரொவிஷன், பெனிஃபிட். உங்களுக்கு நான் உங்களுக்கும் நாங்கள் அந்த மலையை வச்சு என்ன பண்றோம், உணவு உணவாக அல்லது உங்களுடைய உங்களுக்கு உயிரோ அதான் என்னது சொல்றது, உயிர் ஆதாரமாக உங்களுக்கு மலையை தந்திருக்கிறோம், உங்களுடைய கால்நடைகளுக்கும் தந்திருக்கோம், அன்ஆமுக்கும் தந்திருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஸோ இந்த விஷயங்கள்லாம் அனுபவிச்சுட்டு நீங்க என்ன பண்ணக்கூடாது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மாறு செய்யக்கூடாது. ஃபலா தஜஅலு லில்லாஹி அன்தாதன். அந்தாதன்னு என்ன அர்த்தம்? ஆ அல்லாஹ்வை அன்றி மற்றவைகளை வணங்கும் பொருளாக ஆக்கி அல்லாஹ்வுக்கு எதிராக போகக்கூடாது. ரிவைல் எழு எதிராக போறது, எதிராக போகக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்தும் தஅலமூன், இதெல்லாம் தெரிஞ்சும் கூட. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரொம்ப பொலைட்டா, ரொம்ப தெளிவா ஒரு ஒரு நான் முஸ்லீம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மார்க்கமே தெரியாத ஒரு ஒரு ஒருவனுக்கு எதுவுமே தெரியாது, அவருக்கு குர்ஆனை படிக்கல, எதுவுமே தெரியாது. இந்த ஒரே ஒரு ஆயத்தை அவர் சிந்திச்சாருனால அவர் என்ன பண்ணிடுவாரு, அல்லாஹுவை தவிர அவர் யாரையும் வணங்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்துடுவார். ஏன்? எந்த அவர் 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 வணங்கக்கூடிய, அவர் கையால் உருவாக்கிய அல்லது அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட எதுவுமே இதை கிளைம் பண்ண முடியாது. யார் கிளைம் பண்ண முடியும்? அல்லாஹ் மட்டும்தான் பண்ண முடியும். வேற யாராலும் கிளைம் பண்ண முடியாது. வானத்தை உயர்த்தினது நான் தான், பூமியை பிளாட் ஆக்குனது நான் தான், நீங்க வந்து நடக்கிறதுக்கு வசதியாக்குனது நான் தான், மலைகளை இறக்குனது நான் தான், அதுல இருந்து புற்செடிகளை செடிகளை உருவாக்குனது நான் தான், அதனால நீங்களும் வாழ்றீங்க, உங்களுடைய கால்நடைகளும் வாழுது, பிறகு அதையே நீங்க சாப்பிட்றீங்க, நீங்க நல்லா இருக்கிறீங்க, வெல்த்தியா இருக்கிறீங்க, இதெல்லாம் நான் தான் தந்தேங்கிறத இவ்வளவு தெளிவா யாரும் சொல்ல முடியாது. சுப்ஹானல்லாஹ். அப்போ அன்பானவர்களே, இந்த வசனம் வந்து தெளிவாக சொல்லுது அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கும். ஹுவ மஅபூதி லைஸ லஹு லைஸ லி மஅபூதுன் சிவா, யானி அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் வணங்கத் தகுதியானவர்கள் அல்ல. இமாம் இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அழகா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அல் ஹாலிகு, இவ்வளவு நேரம் பேசினா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் ஹாலிக். அவன் யாரு? அவன் தான் படைச்சவன். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் படைக்கப்பட்டவர்களுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? மஹ்லூக், மஹ்லூக்குகள். அப்ப அல் ஹாலிகு லிஹாதிஹில் அஷ்யா, வானம், பூமி, சந்திரன், சூரியன், மலை, செடி, கொடி, அன்ஆமுகள், கால்நடைகள், எதெல்லாம் அனுபவிக்கிறோமோ அனைத்தையும் படைத்த இந்த படைப்பாளன் இருக்கிறான் இல்லையா, ஹுவல் முஸ்தஹிக்கு, அவன் மட்டுமே உரிமை படைத்தவன், ஹக்கு உடையவன், உரிமை படைத்தவன். எதற்கு? லிஇபாததி, இந்த கிரியேட்டட் பீயிங்ஸ், இந்த படைக்கப்பட்ட பொருள்கள் எல்லாம் வணங்குவதற்கு தகுதியானது படைத்தவன் மட்டும்தான். ஏன்னா அவன் தான் படைச்சிருக்கிறான், அவன் தான் உருவாக்கினான், அவன் தான் உணவளிக்கிறான், அவன் தான் எல்லாம் செஞ்சது. அப்ப ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு தான் இவர்கள் சுஜூத் செய்ய வேண்டும், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இவர்கள் தஸ்பீஹாத் செய்ய வேண்டும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மட்டும்தான் தொழுது வணங்க வேண்டும். அல்லாஹ்வை அன்றி மற்ற யாரிடமும் துஆவோ, மற்ற யாரிடமோ தொழுது வணங்குறதோ, மற்ற யாரிடமோ சுஜூத் செய்வதோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறுக்கின்ற ஷிர்கான காரியம்.